அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இது ஒரு ஆத்மார்த்தமான மூத்தோரின் அறிவுரைங்க. இதை கேட்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய தெளிவு வந்து கிடைக்கும். அதனால் ஒருநிலைப்படுத்திய மனதோடு தயவு செய்து கேட்போம் வாருங்கள். உங்களை வாழ்த்த மனமில்லாதவர்கள் இருப்பார்கள். அவர்களை பற்றி கவலையே படாதீர்கள். நீங்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையும் பெரிது பண்ணாதீர்கள். நம் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய்வோம். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி, ஜென்மங்கள் தனித்தனி, பிறவிகள் தனித்தனி, ஆன்மாக்களும் தனித்தனி. அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனையை சுமந்து கொள்ள வேண்டாம். அவர்கள் போக்கும் போக்குவரை போகட்டும். போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வருவார்கள். அதுவரை நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை முன்கூட்டியே சொன்னால் அவர்களுக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையின் உண்மையான தத்துவம். அவரவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில்தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தைகளானாலும் சரி, பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நாம் மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்போம். பந்தபாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்ற கெட்ட பெயரை சம்பாதித்து கொள்ள வேண்டாமே. அவர்களுக்கு அனுபவம் தாங்க குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்காக அவர்களுக்கு விதி இருந்தால் தன்னை தீர்த்து கொள்வார்கள். அதுவரை நாம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி நம்மிடம் அன்பை காட்டினாலும் அது என்ன பிரயோஜனம்? அதனால் தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து பழகி கொள்ள வேண்டும். நாம் வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கிறோம். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதை தவிர நாம் வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டு இருக்கவே தேவையில்லை. கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் கடவுள். அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் தாண்டி விடுகிறது. அதுபோல இயற்கையின் சுபாவங்களைப் போல் மனிதன் இயற்கை சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்திவிடும்.
நாம் நம்மை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்படி வைத்துக்கொண்டு வாழ பழகி கொண்டால் அதில் வரும் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து நம்மை நாமே திருத்திக் கொள்ளலாம். இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நாமே சந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதனை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேட வேண்டிய அவசியமே கிடையாது. உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் நிச்சயம் அவர் உன்னை கைவிடாமல் உன்னோடு சேர்ந்தே பயணிப்பார். அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்து இருக்கிறது. அப்படி அது நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு இணைந்தே இருப்பார். நீ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கொள். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்து கொள்ள வேண்டும். உன் கண்ணீரும் நம் கவலையையும் நம் பலவீனமத்தை காட்டிவிடும். அழுதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நாம் தான் அதை சுமந்து சுமக்க வேண்டும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது நமக்கு சிரமமில்லாமல் இருக்குமே. தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனின் உலகத்தில் வாழ வைக்கும் என்பதன் உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பக்குவத்தை அடைந்துவிட்டால் எந்த துன்பமும் நம்மை நெருங்காது. இந்த பத்திரத்தை பத்திரம் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பத்திரத்தை வந்து பத்திரமா வைப்போம்ல, அது மாதிரி இதை அடிக்கடி நாம் கேட்டுக்கொண்டே இருந்தோம் என்றால் வாழ்வில் என்றுமே சந்தோஷமே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.